ஹலோ குட்டீஸ், welcome to my channel. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குட்டி ரெடியாக இருக்கீங்களா கதை கேட்க? ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தாராம். அந்த ராஜா வந்து ரொம்ப கஞ்ச பிசினாரியாம். வேலை செய்கிறவங்க யாருக்குமே சம்பளம் சரியாக கொடுக்க மாட்டானாம். அப்படி ஒரு நாள் என்ன பண்ணியிருக்கான், காசுகளை எடுத்து சம்பளத்தை கம்மியாக கொடுத்துட்டு அந்த பணத்தை ஃபுல்லாக எடுத்துக்கிட்டு ஒரு வண்டியில் வந்துக்கிட்டு இருந்திருக்கிறான். ஊர் வீட்டுக்கு போகலான்னு போயிருக்கிறான். அப்போ போகும்போது இந்த பணம் தவறி கீழே விழுந்துருச்சான். கீழே விழுகவும் அது அவனுக்கு தெரியவே இல்லை, தன்னை அறியாமல் கீழே விழுந்திருக்கு பணப்பை. அதை பார்க்காம அவன் வீட்டுக்கு போயிட்டானான். வீட்டுக்கு போயிட்டு வீட்டில் போய் தேடி பார்க்குறானா, பணத்தை காணாமா. ஐயோ, நம்ம கொண்டு வந்த பணத்தை காணாமே, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி போய் வந்த வழியில் போய் தேடி பார்த்துருக்கான், பணத்தை காணாம். அப்போ அங்கே வேலை செய்கிறவங்கள்ட்ட இந்த மாதிரி நான் பணம் கொண்டு வந்தேன், காணாம், நீங்கள் யாராவது பார்த்தீங்களான்னு கேட்டதுக்கு, இல்லையா நாங்கள்லாம் யாரும் பார்க்கல அப்படின்னு சொல்லவும் திருப்பி வீட்டுக்கு போயிட்டானான். வீட்டுக்கு போயிட்டு என்ன பண்ணுறதுன்னு கவலையில் இருந்திருக்கான். அப்போ அவங்க ஒய்ஃபு என்ன பண்ணியிருக்கு, ஏங்க கவலையில் இருக்கீங்கன்னு கேட்டதுக்கு, இல்லைம்மா நான் பணம் கொண்டு வந்தேன், அந்த பணத்தை காணாம் அப்படின்னா. சரி ஏன் கவலைப்படுறிய, நான் ஒரு ஐடியா சொல்கிறேன், அதுபடி நீங்கள் செய்யுங்க. சரி என்ன ஐடியா சொல்லு அப்படின்னதுக்கு, இந்த மாதிரி நீங்கள் போய் ஊருக்குள்ளே என்னுடைய பணத்தை காணாம், நான் உங்களுக்கு தக்க தன்மானம் தாரேன், இதை தேடி தர்றவங்களுக்கு நான் பணம் கொடுக்குறேன்னு போய் சொல்லுங்கள் அப்படின்னவும், தண்டரம் அடித்து சொல்ல சொல்லுங்கள் அப்படின்னவும், அப்போ ஒருத்தனை கூப்பிட்டு இங்கே வாப்பா, என்னுடைய பணம் காணாம், நான் அவங்க தேடி தர்றவங்களுக்கு சக்க தன்மானம் பணம் கொடுக்குறேன்னு சொல்லி டமரா அடித்து நீ சொல்லியிருப்பா ஊருக்குள்ளேண்டவும், அவன் போய் ஊருக்குள்ளே இந்த மாதிரி ராஜா விட்டு பணத்தை காணாம், தேடி தர்றவங்களுக்கு சக்க தன்மானம் கொடுப்பாரான் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுவானான். ஒரு நாள் பார்ப்பானா, ரெண்டு நாள் பார்ப்பானா, ஒரு வாரம் பார்த்தானா வரவே இல்லையா பணம். என்ன பண்ணுறதுன்னு கவலையில் இருந்திருக்கான். அப்போ அங்கேருந்து ஒரு வழிப்போக்கன் ஊர் விட்டு ஊர் வந்து பொழைக்கலான்ட்டு வந்திருக்கிறான். வரும்போது ஒரு புறாவை பார்த்துருக்கான். புறா அடிபட்டு கீழே கிடந்திருக்கு. அப்போ அந்த புறாவை தூக்கி அதுக்கு சரி பண்ணி எல்லாம் பண்ணி மரத்தில் விட்டுட்டு வந்திருக்கிறான். வந்தும்போது அவனுக்கு ஒன்று காலில் தட்டுப்பட்டிருக்கு. என்னடா காலில் தட்டுப்படுதேன்னு பார்த்தா பணப்பை. என்ன இது பணப்பை கிடக்கு, யார் விட்டுன்னு தெரியலையே, பாவம் இந்த பணத்தை தொலைச்சவங்க எவ்வளோ கஷ்டப்படுவாங்கன்னு சொல்லிட்டு அங்கே ஒருத்தன் வேலை செய்கிறவன்கிட்ட போய், ஐயா ஐயா இந்த மாதிரி நான் ஒரு வழிபோக்கன், வர்ற வழியில் எனக்கு இந்த பணப்பை கிடச்சிச்சு, இதை என்ன பண்ணுறதுன்ட்டு கேட்டிருக்கான். ராஜா வீட்டு பைய இதை தான் காணான்னு அவர் தேடினாரு. சரி வா ராஜாட்ட போய் கொடு, கொடுத்தேன்னா உனக்கு சரியான தக்க தன்மானம் தருவார் அப்படின்னு கூட்டு போவானா. கூட்டு போயிட்டு, ஐயா ஐயா இந்த மாதிரி பணம் கிடச்சிச்சிங்கய்யா உங்கள் வீட்டு பணம் அப்படின்னவும், அப்படியா அப்படின்னா இவர் ஒரு வழிபோக்கன், ஊர் விட்டு ஊர் வந்து வேலை தேடி வந்திருக்காரு, வர்ற வழியில் இந்த பணம் கிடச்சிச்சாயா இந்த பணத்தை வாங்கிட்டு அவனுக்கு தக்க சம்மானம் கொடுங்கய்யா அப்படின்னதுக்கு இவன் என்ன பண்ணியிருக்கான், பணத்தை வாங்கிட்டானா ராஜா. வாங்கிட்டு ஐடியா போட்டிருக்கானா, ஆஹா அந்த பணத்தை கொடுக்கணுமே, நம்ம என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு சும்மா நாள் இதில் ஒரு வைர மோதிரம் வச்சுருந்தேன், அந்த வைர மோதிரத்தை காணோம் எங்கே அப்படின்னவும் இந்த வழிபோக்கன், ஐயா ஐயா எனக்கு தெரியாது, நான் பணம் இருந்தது அப்படியே எடுத்துகிட்டு வந்து பைய கொடுத்துட்டேன், மற்றபடி எனக்கு எதுவும் தெரியாதியா அப்படின்னு சொல்லியிருக்கான். அப்போ அந்த கூட கூட்டிகிட்டு வந்தவன் சொன்னானா, ஐயா நீங்கள் என்ன சொன்னீங்க, பணத்தை காணான்னு சொல்லி தானே நீங்கள் டமரம் அடிக்க சொன்னீங்க, இப்போ வைர மோதிரத்தை காணான்றீங்களே, நீங்கள் அப்படி சொல்லவே இல்லையே அப்படின்னு சொன்னதுக்கு, இல்லைப்பா பணத்துக்குள்ளே தானே வைர மோதிரம் இருக்குது, பணம் கிடச்சா வைர மோதிரம் கிடைக்குமேன்றதுனால தான் நான் சொல்லலை அப்படின்ட்டு. ஐயா அவர் அப்படி எடுக்கிறவதாக இருந்தால் பணத்தை எடுத்துக்கிட்டு போகலாமே, மோதிரத்தை மட்டும் எடுத்துகிட்டு எப்படி ஐயா உங்களுக்கு பணம் கொடுப்பாரு, அவர் ஒரு வழிபோக்கன், வேலை இல்லாமல் வந்திருக்காருயா, பார்த்து போட்டு கொஞ்சம் கொடுங்கய்யானோ, இங்கே வா நீன்ட்டு தனியாக கூட்டிகிட்டு போய் பேசுவானா. நான் சும்மா ஒரு பேச்சுக்கு தான் பணம் தரேன்னு சொல்லி சொன்னேன், என்னுடைய பணத்தை நான் ஏன் எல்லாருக்கும் நான் கொடுக்கணும் அப்படின்னதுக்கு, என்னையா இது தப்பு இல்லையா, நீங்கள் சொல்லிட்டு இப்படி ஒரு பேச்சு பேசிட்டு இப்படி ஒரு பேச்சு பேசுகிறீங்களையா, தப்பு இல்லையா அப்படின்னதுக்கு, சரி நீ ஒரு வழி சொல்லு என்ன பண்ணலாம் அப்படின்னா, அப்போ நீங்கள் ஒன்று செய்யுங்கய்யா, பணம் கொடுக்க வேணாம், அவனுக்கு ஒரு வேலை போட்டு கொடுங்க, பாவம் அவன் கஷ்டப்படுறான், அந்த வேலையை பார்த்துக்கிட்டு அவன் பொழப்ப ஓட்டிக்கிட்டு இருக்கட்டும் அப்படின்னு சொன்னானா. சரி அப்படியே ஆகட்டும்ன்ட்டு இவன் என்ன பண்ணியிருக்கான், அதுக்குள்ளே நம்ம மோதிரத்தை எடுக்கலையே, பணம் தானே எடுத்தோம், ஒரு வேளை நம்ம தான் வர வழியில் மோதிரத்தை விட்டுட்டோமோ என்னமோன்னு சொல்லிட்டு நம்ம இப்படியே போயிடலாமா என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு முழிச்சுக்கிட்டு இருந்தானான் வழிப்போக்கன். அப்போ அவன் வந்து ராஜா வந்து சொன்னானா, சரி வா இங்கே உனக்கு வேலை நான் வேலை போட்டு தரேன், சம்பளமெல்லாம் காசெல்லாம் கிடையாது, உனக்கு தக்க தன்மானமெல்லாம் நான் கொடுக்க மாட்டேன், உனக்கு வேணா நான் வேலை போட்டு தரேன், நீ வகுத்து பழப்பு கழுவிக்கிட்டு என்னோடையே இருந்துடுறியா அப்படின்னா, சரி நான் இருந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டானா. இதுதான் இந்த கதையோட அர்த்தம், ஏமாற்றியவன் ஏமாந்தவன், இந்த கதையோட டைட்டில். இது பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் சுட்டி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே போய் பெல் பட்டனை அமைக்கிறங்க. பாய்.